Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். வீட்டில் நம்ம லட்டு செய்யணும்னு நினைக்கும் போதெல்லாம் நம்ம மனசுக்குள்ளே வர்றது பூந்தி நமக்கு ஒழுங்காக வருமா வராதா அப்படின்ட்டு. ஆனால் இன்னைக்கு வீடியோவில் கடலை மாவு இல்லாமல் பூந்தியும் பொரிக்காமல் ரொம்ப சிறப்பான ஒரு லட்டு செய்ய போகிறோம். இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் லட்டு பண்ணிட்டீங்க அப்படின்னா லட்டு செய்கிறதுல உங்களை மிஞ்சுறதுக்கு ஆளே இருக்க மாட்டாங்க.
வணக்கம். நீங்கள் நம்ம tea kadai kitchen என்ன பார்க்க போகிறோம்னா Motichoor Laddu. அதாவது மோதிச்சூர் லட்டுன்னா பூந்தி பொரிக்காமல் சிம்பிளாக சூப்பராக பர்ஃபெக்டாக ஒரு லட்டு எப்படி பண்ணுறது தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி சின்ன பவுல் எடுத்துகிட்டு அதில் வந்து நம்ம கடலைப்பருப்பு, சமையல் கடலைப்பருப்பு தான் எடுத்திருக்கோம். இது வந்து மெஷர்மெண்ட்டில் ஒரு கப் எடுத்துருவோம். இது வெயிட்டில் வந்து 250 கிராம் எடுத்திருக்கோம். இதில் தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஒரு 2-3 தடவை கழுவிட்டு நம்ம எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம பருப்பை கழுவிட்டு வந்தாச்சு. கழுவிட்டு வந்து குக்கரில் சேர்த்துக்குவோம். இப்போ இந்த பருப்புக்கு தேவையான தண்ணி பார்த்தீங்கன்னா மெஷர்மெண்ட்டாக நம்ம ஒரு கப்பு எடுத்திருக்கோம் கடலைப்பருப்பு. அதுக்கு 2 கப்பு தண்ணி, அதாவது ஒரு கப்புக்கு 2 கப்பு தண்ணி சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு இப்போ நம்ம ஒரு குக்கர் மூடி போட்டு அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். இப்போ நமக்கு ஒரு 5 விசில் நல்லா விசில் அடித்து கேஸ் ரிலீஸ் ஆன அப்புறம் நம்ம திறந்து பார்த்துக்கலாம். பருப்பு வந்து நல்லா வெந்திருக்கணும். பருப்பு வந்து முழுசு முழுசாக இருக்கணும். அந்த மாதிரி தான் நம்ம இன்றைக்கி பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம 5 விசில் விட்டு எடுத்துக்கிடலாம். ஹை ஃப்ளேமில் வச்சு 5 விசில் விட்டு கேஸ் வந்து தன்னால் ரிலீஸ் ஆன பிறகு நம்ம திறந்து பார்க்க போகிறோம். பருப்பு இந்த மாதிரி நல்லா வெந்திருக்கணும். பருப்பு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா வெந்திருக்கணும். ஆனால் குழஞ்சி ரொம்ப கஞ்சி கஞ்சியாலாம் ஆயிடக்கூடாது. இந்த அளவுக்கு இருக்கணும். அப்படி அமுக்கி பார்க்கும்போது இந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கணும். இதுதான் சரியான பக்குவம். இப்போ நம்ம இதில் தண்ணி கொஞ்சமாக இருக்குது, ஒரு 50 ml 100 mlக்குள்ளே இருக்கும். இதை நம்ம வந்து தனியாக வடித்து எடுத்துடணும் நம்ம. இப்போ நம்ம இந்த தண்ணியை வந்து வடிச்சிட்டு பருப்பு மட்டும் தனியாக நம்ம எடுக்கணும். இப்போ நம்ம இந்த பருப்பை வந்து தண்ணியை வடிச்சிட்டு கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் இந்த பருப்பு வந்து கம்ப்ளீட்டாக நல்லா ஆறிடணும். நல்லா ட்ரையாக ஆறிடணும். நல்லா ஆறி வரட்டும். நல்லா ஒரு 10 நிமிஷம் போல் நல்லா காத்தாடியில் எதுலையாவது வச்சு நல்லா ஈரம் இல்லாமல் நல்லா உலர விட்டுருங்க. இந்த மாதிரி கையில் வந்து ஈரம் எதுவும் ஒட்டக்கூடாது. அந்த அளவுக்கு நல்லா உணர்ந்துடணும் பருப்பு. இப்போ நம்ம இந்த உணர்ந்து வந்த பருப்பை வந்து 2 தடவையாக மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம வந்து அரைச்சிக்கலாம். அரைக்கிற பக்குவம் நான் வந்து சொல்கிறேன். இப்போ வந்து 2 ரவுண்டாக அரைச்சிக்கலாம். இதில் பாதி மட்டும் இப்போ சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு இப்போ இந்த பருப்புகள் எல்லாத்தையுமே வந்து நல்ல ஒரு கொர கொரப்பாக அரைக்கணும். இப்போ நம்ம பல்ஸ் முள்ள விட்டு விட்டு அரைச்சி இந்த மாதிரி எடுத்துக்கணும். அதாவது ரொம்பையும் நைஸாக வலுவலுன்னு இருக்கக்கூடாது, இந்த மாதிரி பரபரன்னு இருக்கணும். இப்போ நம்ம முதல் ரவுண்டு அரைச்சிட்டோம். இது தனியாக பவுலில் தட்டிடலாம். இப்போ நம்ம உலர விட்டு அரைக்கும் போது இந்த மாதிரி பக்குவத்தில் வரும். உதிரி உதிரியாக வரணும். ரொம்பையும் பிறகு பிசு பிசுன்னு கட்டி ஆயிடக்கூடாது. ரெண்டாவது ரவுண்டும் இந்த மாதிரி நல்லா சூப்பராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம பவுலில் சேர்த்துட்டோம். இப்போ நம்ம Motichoor Laddu பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம நல்லா இந்த அளவுக்கு ஒரு பெரிய பாத்திரமாக எடுத்துகிட்டு இப்போ நம்ம பாகு காய்ச்ச போகிறோம். இப்போ அடுப்பு பற்ற வச்சாச்சு. சட்டி சூடாகிட்டு இருக்கு. இந்த சமயத்தில் தண்ணி வந்து மெஷர்மெண்ட்டில் ஒரு கப்பு சேர்த்துருக்கோம். இது 250 ml இருக்கும். நம்ம ஜீனி தான் சேர்க்குறோம். ஜீனி வந்து ஒரு 2 கப்பு மெஷர்மெண்ட்டில் 2 கப் எடுத்திருக்கோம். கிட்டத்தட்ட இது ஒரு அரை கிலோ ஜீனி நம்ம இதில் சேர்க்குறோம். இப்போ நமக்கு ஜீனி நல்லா முழுமையாக கரைஞ்சி வரட்டும். அந்த பதம் என்னன்றதை நான் கரைஞ்ச பிறகு உங்களுக்கு சொல்கிறேன் எப்படி இருக்கணும்ன்ட்டு. நமக்கு ஜீனி கரைஞ்சி பாகு நல்லா கொதித்து வரும்போது இதுக்கு வந்து கலர் பொடி ஒரு பிஞ்சு மட்டும் ஆரஞ்சு ரெட்டு சேர்த்துக்குவோம். இது வந்து நீங்கள் ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கோங்க. இல்லை மஞ்சள் லட்டாக இருக்கட்டும்னா மஞ்சளாகவே நீங்கள் வச்சுக்கலாம். ஏன்னா வந்து மோதிச்சூர் லட்டு எல்லாருமே இந்த மாதிரி ஒரு ரெட் கலரில் பார்த்தே பழகிருப்பாங்க. அதனால் நம்ம இதில் சேர்த்துருக்கோம். நீங்கள் உங்களுக்கு இயல்பு போதும் அப்படின்னா இது கூட சேர்க்க தேவையில்லை. நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம அந்த கலர் சேர்த்துட்டு இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா பதம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, இப்படி எடுத்துட்டு லேசாக அப்படி தொட்டு பார்க்கும்போது நல்லா பிசு பிசுன்னு இருக்கும். இந்த மாதிரி நல்லா பிசு பிசுன்னு இருக்கணும். கம்பி பதமெல்லாம் தேவையில்லை. பிசு பிசு பதம் வந்தாலே போதும், நமக்கு பாகு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம இங்கே பொடி செய்து வச்சுருக்கோம்ல கடலைப்பருப்பு, அதை அப்படியே எடுத்து மேலே தூவி விடுங்க. பாகு மேலேயே தூவி விட்டுருங்க. நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய எல்லா கடலைப்பருப்பையும் உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கிண்டி கொடுத்துருங்க. நல்லா கலந்து விட்டோன்னே இந்த பாகெல்லாம் நல்லா உறிஞ்சி ட்ரை ஆகி வரும். நமக்கு இந்த பாகுலேயும் கொஞ்சம் நேரம் வெந்து வேற வரணும். இப்போ நம்ம கடலைப்பருப்பை வந்து ஏற்கனவே நம்ம நல்லா வேக வச்சுட்டோம். வேக வச்சு தான் நம்ம இதில் சேர்த்துருக்கோம். இப்போ வந்து பாகுல நம்ம கொஞ்சம் நேரம் வேக விடணும். அதான் நமக்கு கணக்கு. இப்போ நல்லா அந்த பாகுல போட்டு நல்லா கிண்டி நமக்கு அந்த உருண்டுற பக்கம் வர்ற வரைக்கும் நம்ம அதை லேசாக அந்த பாகோட அதை சுண்டை விட்டு எடுத்துக்கிறணும். ஏலக்காய் தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் மட்டும் நல்லா தூவி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கிண்டி கொடுத்துருங்க. இப்போ நம்ம அரைச்ச அந்த கடலை பொடியை போட்டு கிட்டத்தட்ட ஒரு 4லேருந்து ஒரு 5 நிமிஷம் நமக்கு இது ரெடியாக டைம் எடுக்கும். இந்த மாதிரி நல்லா ஒரு கெட்டி பதத்துக்கு வரணும். கெட்டி பதத்துக்கு வந்த உடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா ஒன்று போல் வலிச்சு எல்லாத்தையும் ஒன்று போல் சேர்த்து விட்ருங்க. சேர்த்துட்டு இது லேசாக அப்படியே ஒரு 5 நிமிஷம் மட்டும் நல்லா தம்மாயி வரட்டும். இப்போ சின்ன குழிக்கரண்டியை வந்து நம்ம ஸ்டவ்வில் வச்சுட்டு பற்ற வச்சாச்சு. குழிக்கரண்டி சூடாகிட்டு இருக்கு. இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மட்டும் நெய் சேர்த்துட்டு இப்போ நமக்கு நெய் உருகிருச்சு. உருகினோடனே ஒரு 25 கிராம் முந்திரி பருப்பு நம்ம அந்த நெய்யில் போட்டு லேசாக பொன்னிறமாக பொரிச்சுக்கலாம். ஒரு 25 கிராம் வந்து உலர் திராட்சை. அவ்வளோதான், நமக்கு உப்பி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த இடத்துல நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இங்கே மோதிச்சூர் லட்டு பண்ணி அங்கே தம் வச்சுருக்கோம்ல, அதில் நம்ம இந்த நெய் முந்திரி பருப்பு எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்து நம்ம எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். ஒரு தடவை போல் கலந்து விட்டுருங்க. நமக்கு அந்த நெய் அந்த எல்லாமே அதில் சேர்ந்து நல்லா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஊறி வரட்டும். இப்போ நம்ம தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம உருண்டைகளாக பிடிச்சிக்கலாம். சைஸ் வேணுமோ அந்த சைஸுக்கு நம்ம உருண்டைகளாக பிடிச்சிக்கலாம். நைஸான உருண்டைகளாக பிடிச்சிக்கோங்க. அப்படி லேசாக அப்படி கொத்தனாப்பில் அப்படி ஒரு உருண்டையாக உருட்டிடுங்க. உருட்டி அப்படியே தனியாக எடுத்து வச்சிடலாம். லட்டு பார்த்தீங்கன்னா நைஸாக இருக்குது. சாப்பிட்டு பார்ப்போம். அருமையாக இருக்கு. மோதிச்சூர் லட்டு செய்யும்போது பூந்தி பொரிக்க தேவையில்லை, அதெல்லாம் நிறைய எண்ணெயில் போட்டு பொரிச்சு கிரிச்சு எடுக்க தேவையில்லை. இதே போல் நீங்கள் ஒரு லட்டு செய்ய நினைச்சீங்க அப்படின்னா இதே மெத்தடில் நீங்களும் செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்தன்றதை மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.